ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழ வகை தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம். இந்த பழத்தினால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Eduquest. இந்த eduquest வந்து நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. மெயினாக நம்ம சோஷியல் மீடியாவில் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டுட்டோரியல் கிளாஸும் கோர்சஸும் ஆஃபர் பண்ணி இவங்க ஜாயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எந்த வித டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க கிளியர் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கொய்யா பழம். இந்த பழம் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு பழமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொய்யா பழம் சீசன் பழம் கிடையாது. ஸோ வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கம்மி விலையிலேயே இந்த கொய்யா பழத்தை வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த கொய்யா பழம் வந்து பல நன்மைகள் நமக்கு கிடை கொடுக்குது. அது பலருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் இந்த பழத்தினுடைய அருமைகள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெகுலராக இந்த கொய்யா பழத்தை எடுத்துக்கலாம். இந்த கொய்யா பழத்தை வெட்டி அதுக்கு மேலே மிளகாய்த்தூள், உப்பு இதை போட்டு தடவி சாப்பிட்டாலே அதில் இருக்கிற சுகமே ரொம்ப தனியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி என் வீட்டு குழந்தைங்களும் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு இந்த கொய்யா பழத்தை சாப்பிடுவாங்க. அப்படியே கூட சாப்பிடுவாங்க. நம்ம நிறைய பேர் ஆப்பிள், மாம்பழம் இதெல்லாம் நிறைய காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் இந்த கொய்யா பழம் விலை கம்மியாக கிடைச்சாலும் இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்காமலே போயிடுறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கொய்யாவில் இருக்கும் வைட்டமின் சி, லைகோபின், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டின், நீர்ச்சத்து இது எல்லாமே நம்ம சருமத்துக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கொய்யாவில் அதிகமாக இருக்கிறது மாங்கனீஸ். இது வந்து உடலில் ஊட்டச்சத்து சேமிக்கிறதுக்கு உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கும். நாலு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கிற வைட்டமின் சி ஒரே ஒரு கொய்யாவிலேருந்தே கிடைச்சிரும். இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வழக்கமாக தாக்குற நோய் கிருமிகளிடமிருந்து இந்த கொய்யா, அதாவது வைட்டமின் சி வந்து உடலை பாதுகாக்கும். வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் ஸ்கர்வி அப்படின்ற நோயின் தீவிரத்தை குறைக்கிறதுக்கு இந்த கொய்யா வந்து ரொம்ப உதவுது. அதை ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம்.
இந்த கொய்யா பழத்தில் இருக்க லைகோபின், கியூர்செட்டின், வைட்டமின் சி, பாலிஃபினால்கள் இதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க ஃப்ரீ ரேடிக்கல்களை குறைக்க செய்து கேன்சர் வரா வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கொய்யா பழம் உதவுகிறது. கொய்யாவில் இருக்க லைகோபின் மார்பக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடியது. இதில் உள்ள அதிகமாக நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் லோ கிளைக்ளோலிக் இருப்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு திடீரென அதிகமாவதையும் தடுக்கும். இந்த கொய்யா பழத்தை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது சர்க்கரை நோய் தாக்கும் அபாயத்தை வெகுவாக குறைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க சோடியம், பொட்டாசியம் அளவுகளை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்தில் பன்னெண்டு சதவிகிதம் இந்த கொய்யா பழத்தில் கிடைக்கிறதுனால செரிமானம் வந்து சீக்கிரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கொய்யா பழத்தினுடைய விதைகளை முழுசாக விழு முழுங்கினாலோ அல்லது மென்று சாப்பிட்டானாலோ குடலினுடைய செயல்திறன் அதிகரிக்கும். இந்த விதைகள் வந்து சிறந்த மலமிளக்கியாக செயல்படுறதுனால மலச்சிக்கலை இருந்து காக்கும். இதில் இருக்க வைட்டமின் ஏ பார்வை குறைபாட்டை தடுக்கும், பார்வை திறனை மேம்படுத்தும், கண்புரை வளர்ச்சி, மாக்யூலர் சிதைவு ஆகிய கண் தொடர்பான நோய்களின் தாக்குதலையும் தடுக்கும். கொய்யாவில் அதிக அளவு வைட்டமின் கே இருப்பதனால் தோல் நிறம் மாறாமல் இருக்கும். முகப்பருவால் ஏற்படும் அரிப்பு, தோல் சிவந்து போவதை தடுக்கும். இதிலுள்ள வைட்டமின் பி நைன் எனும் ஃபோலிக் ஆசிட் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கருவில் இருக்கும் குழந்தையின் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நரம்பு தொடர்பான நோய்களிலிருந்து பாதுகாக்கும். கடினமான உயர்பயிற்சியால் ஏற்படும் உடல் இறுக்கம் போக்கவும் மன அழுத்தத்தை போக்கவும் இந்த கொய்யா பழம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கொய்யா பழத்தில் இருக்கிற vitamin B three, B six ஆகியவை மூளையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நரம்புகளை தளர்த்தி அறிவாற்றலை அதிகரிக்கும். உடலின் வளர்சிதை மாற்றத்தை நிலைப்படுத்தி உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள சர்க்கரையின் அளவு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை உள்ளிட்ட பழங்களை விட மிக மிக குறைவு. கருவளையத்தை போக்குவதில் தொடங்கி கருவில் இருக்கும் குழந்தை வரை நன்மை தரும் கொய்யாவை பழமாகவோ அல்லது ஜூஸாகவோ நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கொய்யா பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. இவ்வளவு பயன்கள் தரும் இந்த கொய்யா பழம் எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை அல்லது மதிய வேளைகளில் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காலை உணவிற்கு பிறகு அல்லது மதிய உணவிற்கு முன் கொய்யா பழம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது செரிமானத்துக்கு உதவும் மற்றும் உடலுக்கு அதிக ஆற்றலை அளிக்கும். இரவு உணவிற்கு முன் கொய்யாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பல செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளவு நன்மைகள் தரும் இந்த கொய்யாப்பழ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை கொய்யாப்பழம் சாப்பிடாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கொய்யாப்பழத்தினுடைய பயன்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடட்டும். இந்த கொய்யாப்பழம் எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடியது, அதுவும் விலை குறைவானதும் கூட. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.